சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் ஆலோசனை நடத்தியது. 2026-ல் நாம் தமிழர் கட்சியும் விஜயோட கூட்டணி சேரப்போகுது அப்படிங்கிற ஒரு
அண்ணா கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னாங்க, அவ்வளவுதான்.
சீமான், விஜய் அவர்கள், அது போல வந்து தொல் திருமாவளவன், இவர்கள் மூன்று பேரும் ஒரு ஒருமித்து பயணித்தாங்கன்னாவே அடுத்து தமிழகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும்.
நாங்க தலைவர்களை ஒருங்கிணைக்க வரல, நாங்க வந்து மக்களை ஒருங்கிணைக்க தான் வந்திருக்கோம், மக்களை இணைக்க தான் வந்திருக்கோம். இல்லை அண்ணன் திருமாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த தடமாற்றம் இல்லை. நமக்கு ஒரு கோட்பாட்டுக்கு தத்துவம் இருக்கு, அதை ஏற்று நிற்கிறோம். அந்த தத்துவத்தை ஆள்ற வகையில மற்றவங்க வர்றாங்கன்னா யோசிப்போம்.
இந்த மூன்று பேரும் இணைந்து செயல்பட்டா சீமானோ இல்லை வந்து அவங்க ஒரு உடன்படிக்கையில கூட்டணி ஆட்சி நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். சீமான் அவர்கள் முதல்வர் ஆவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு ஒரு அவங்களே ஒரு கருத்து வைக்கிறது.
நாங்க தனிச்சு நின்றுருக்கோம். 2024 நிற்கிறதுக்கான முடிவு வரப்போகுது ஜூன் 4 அன்னைக்கு. இவங்க யாரை கொண்டாடி தீர்க்கிறாங்களோ அந்த ராமரே அவரே கோசலையின் வயிற்றுல பிறந்தாரு, அதுவும் அயோத்தியில தான் பிறந்தாரு அப்படிங்கிறாங்க. அவரையே பயாலஜிக்கலா பிறந்ததா சொல்றாங்க. அப்புறம் இப்ப நரேந்திர மோடி வந்து பயாலஜிக்கலா பிறக்கல, இறைவன் தான் அனுப்பி வச்சான்னா, இறைவன் அனுப்பி வச்சாருன்னா எதுக்கு தடுப்பூசி போட்டுக்கிட்டீங்க கொரோனா காலத்துல? ஒருவேளை நரேந்திர மோடி வந்து தமிழ்நாட்டுல வந்து நான் பரமாத்மா, நான் இறை தூதர், இறைவன் தான் அனுப்பி வச்சாரு, நான் மனித பிறவியே இல்லை, நான் பயாலஜிக்கலா பிறக்கவே இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டை மக்கள் சிரிச்சிருவாங்க. நரேந்திர மோடி பாஜக சேர்ந்தவர் மட்டும் இல்ல, இந்தியாவின் பிரதமர், அரசியல் சாசனப்படி உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட பிரதமர். அவர் இந்த வகையில பேசுறதுனா நாட்டுக்கு வந்து வெட்கக்கேடு, தலைகுனிவு. ராகுல் காந்தி வந்து நீரவ் மோடி, லலித் மோடி, நரேந்திர மோடின்னு சொல்றாரு. அவர் எல்லா மோடிகளையும் சொல்லிட்டாருன்னு சொல்லித்தான் அவர் மேல வழக்க போடுறாங்க. அவர் சொன்னது 2 பேரும் 3 பேரும் தான் சொன்னார். ஆனா ஒட்டுமொத்த மோடி சமூகத்தையே சொல்லிட்டாங்கன்னு சொல்லி வழக்கு போட்டாங்க. அதே போல தமிழ்நாட்டுக்கு அந்த சாவி போயிடுச்சு, பூரி ஜெகநாதர் கோயிலோட அந்த கருவூலத்தோட சாவி தமிழ்நாட்டுல இருக்குன்னா யார் எடுத்துட்டு போனாங்க, யார் கொண்ட வச்சா? அப்ப தமிழ்நாட்டுல யாரும் சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அப்ப தமிழ்நாட்டு மக்கள் நாங்கள் திருடர்களா? அப்ப இழிவுபடுத்துற வேலை தானே. நாமெல்லாம் இந்தியர் இருந்தீங்க, இந்து நீங்க, அப்ப கார்த்திகேய பாண்டியனை குறி வச்சு பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்ப அங்க உங்களோட இந்து தேசியமும் இந்திய தேசியமும் பள்ளிச்சிருச்சு. இந்த முறையை வந்து கடந்த முறை போல அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சது போல ஆட்சி அமைக்க முடியாது. அறுதி பெரும்பான்மை கிடைக்கப்படுது, ஆட்சியும் கிடைக்கப்படுது. பாஜக வீழும்னு நினைக்கிறோம். பாஜகவுக்கு வந்து இனியொரு பேரை ஆட்சியை கொடுத்தா அந்த நாடு வந்து ஒரு பேரழிவை சந்திக்கும். இன்னும் சொல்ல போனா நரேந்திர மோடிக்கு பதிலாக யோகி ஆதித்யநாத் அமர வைக்கப்பட்டா, அந்த இடத்துல அமர வைக்கப்பட்டா அது விபரீத விளைவுகள் சந்திக்கும். மோடியே பரவாயில்ல நிலைக்கு கொண்டாந்து விட்டுரும். இந்தியாவின் பெயரை தயக்கம் இல்லாம பாரத்னு போடுற இவங்க தமிழ்நாட்டின் பெயரை தட்சிணா பிரதேசம் மாத்திரம் என்ன பண்ண முடியும்? தமிழ்நாட்டை வந்து 2 துண்டா, வடநாடு தென்னாடு, வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடு அப்படின்னு பிளவுபடுத்தினா நம்மளால என்ன செய்ய முடியும்?
அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் ஒடிசா பிரச்சாரத்தின் போது பேசியது அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? தமிழர்களை அவர்கள் பேசி வைத்த விமர்சனங்களை.
ஏப்ரல் 19க்கு முன்னாடி சூழலாக இருந்தால் அப்படி பேசியிருக்க மாட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சிருச்சு. இனி தமிழ்நாட்டில் 2 ஆண்டுக்கு பிறகு தான் தேர்தல் நடக்க போகுது. இப்போ அவங்க நோக்கம் வந்து ஒரிசா தேர்தலில் வெற்றி பெறணும். அங்கே வந்து கார்த்திகேய பாண்டியன் இருக்காரு. அதனால அவரை முன்னெடுத்து வந்து ஒரு ஒரிசாவை வந்து ஒரு தமிழர் ஆள்வதா அப்படின்னு பரப்புரை பண்ணுறாங்க. அப்புறம் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த கோயிலோட சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு போகிற போக்கில் உண்மைக்கு புறம்பா சொல்கிறாரு. அது தமிழர்களை வந்து ஒரு திருடர்கள் போல ஒரு பழி போடுற ஒரு அபத்தமான ஒரு பேச்சு. அதை தாண்டி கடந்த காலத்தில் அமித்ஷா இங்கே வந்து பேசுகிறப்ப இந்தியாவை வந்து ஒரு தமிழர் ஆளணும், கடந்த காலத்தில் வந்து மூப்பனர் ஆள்ற சூழல் வந்துச்சு, அது திமுக கெடுத்துருச்சு, நாங்கள் வந்து ஒரு தமிழர் ஆள வைப்போம் அப்படின்னாங்க. ஆனால் அங்கே ஒரிசாவில் வந்து கார்த்திகேய பாண்டியனை ஆளக்கூடாதுங்கிறாங்க. கார்த்திகேய பாண்டியனை வந்து இந்துவா தான் நீங்கள் பார்க்குறீங்க, இந்தியனை தான் பார்க்குறீங்க. நாங்கள் மொழிவழி தேசியம் பேசுகிறோம். தமிழ்நாட்டை தமிழை ஆளணும், ஆந்திராவை தெலுங்கு ஆளணும், கேரளாவை மலையாளி ஆளணும், கர்நாடகா கன்னடா ஆளணும் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க? எல்லாரும் இந்து இந்தியங்கிறீங்க. அது பாகிஸ்தான்காரர் இல்லையே, இந்து தான் இந்தியன் தான். ஏன் இருக்கிறீங்க? அப்ப நாங்க பேசின மொழிவழி தேசத்துக்கு தானே அமித்ஷா வர்றாரு. இது அண்மை காலத்துல வந்து பாஜக பரப்புரையெல்லாம் ரொம்ப இழிவா இருக்கு. அவங்க கடைசி அஸ்திரத்தை கையில் எடுத்துட்டாங்க. இந்தியா கூட்டணியே வந்து ராகுல் காந்தி பிரதமராக்க விரும்பல. ஒருவேளை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றா கூட யார் பிரதமருங்கிறதுல பெரிய சிக்கல் உருவாகும். அப்படி இந்தியாவே விரும்பாதப்ப, இந்தியா கூட்டணியே விரும்பாதப்ப பாகிஸ்தான் வந்து ராகுல் காந்தியை பிரதமராக்க விரும்புது அப்படின்னு பரப்புரை பண்றாரு. இஸ்லாமிய மக்கள் வந்து வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க, தேச விரோதமா ஊடுருவினவங்க அப்படிங்கிறாரு. அது எப்படியா குழந்தை பெற்றுக்குவாங்க. அப்புறம் காங்கிரஸ் வெற்றி பெற்றா 2 எருவு மாட்டை இருந்துச்சா ஒரு எருவு மாட்டை வந்து எடுத்து கொடுத்துருவாங்க, பறிச்சு கொடுத்துருவாங்க, நகைகளை பூரா பறிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு இழிவான பரப்புரை. அப்புறம் ஒருவேளை 400 இடங்கள்ல வெற்றி பெறலான்னா இங்க ராமர் கோயிலுக்கு பூட்டு போட்டுருவாங்க, காங்கிரஸ் வெற்றி பெற்றா ராமர் கோயிலை வந்து உடைச்சுவாங்க அப்படின்னு தொடர்ச்சியா மதம் சார்ந்த பரப்புரைகளை முன்னெடுத்த நரேந்திர மோடி இந்த ராமர் கோயில் விவகாரம் எடுபடணும்னு கடைசியா வந்து நான் மனித பிறவியே இல்லை, நான் பயாலஜிக்கலா பிறக்க வாய்ப்பே இல்லை, என் தாய்க்கு நான் பிறக்கவே இல்லை, நான் வந்து பரமாத்மாவால அனுப்பப்பட்ட ஒருத்தன் அப்படின்னு பேசுறாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்படி ஒரு என்ன சொல்றது, இவங்க யாரை கொண்டாடி தீர்க்கிறாங்களோ அந்த ராமரே அவரே கோசலையின் வயிற்றுல பிறந்தாரு, அதுவும் அயோத்தியில தான் பிறந்தாரு அப்படிங்கிறாங்க. அவரையே பயாலஜிக்கலா பிறந்ததான் சொல்றாங்க. அப்படி இருக்கப்ப நரேந்திர மோடி வந்து பயாலஜிக்கலா பிறக்கல, இறைவன் தான் அனுப்பி வச்சான்னா, இறைவன் அனுப்பி வச்சாருன்னா எதுக்கு தடுப்பூசி போட்டுக்கிட்டீங்க கொரோனா காலத்துல? ஏன் சாப்பிடுறீங்க நீங்க? ஏன் பரமாத்மாவாச்சே, பரமாத்மாவோட அந்த இறை தூதராச்சே.
அப்ப எல்லாமே அற்பத்தனமா அரசியல். ஒரு நாட்டின் பிரதமர் பேசுற மாதிரியே பொறுப்புணர்வோட அந்த சமூக பார்வையோட பேசல, போற போக்குல பேசுறாரு. அப்பட்டமான மத வெறுப்பும் பிரித்தாளும் சூழ்ச்சி இருக்கு. அந்த வகையில ஒரிசாவோட வெற்றி பெறணும், அது நவீன் பட்நாயக் கட்சி வீழ்த்தணும், கார்த்திகை பாண்டியன் இருப்பதால அவரை மையப்படுத்தி அரசியல் பண்ணி வெற்றி பெறலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்காக அமித்ஷாவும் நரேந்திர மோடி இந்த இழிவான பரப்புரை செய்கிறாங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி தான் முதல் 2 கட்ட தேர்தலின் போது பாஜக தலைவர்களுடைய அவர்களுடைய அந்த தேர்தல் பிரச்சார வியூகமே வேற மாதிரி இருந்தது. ஆனா அதற்கு அடுத்து வட மாநிலங்களுக்கு போக போக அவர்களுடைய பிரச்சார வியூகமே வேற மாதிரி மாறிக்கிட்டு இருக்குது. இந்த சூழலே வந்துட்டு அப்ப வட மாநிலத்தவர்கள் இதைத்தான் விரும்புறாங்களா, இல்ல இவர்கள் அந்த மாதிரியான ஒரு சூழலை கட்டமைக்க பார்க்கறாங்களா?
இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல பாஜக வெற்றி பெற போறதில்லை, அது நல்லா தெரியும். அண்ணாமலை உட்பட யாரும் வெற்றி பெற போறதில்லை. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை தோக்க தான் போறாரு. அது தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் வந்து 1 லட்சம் வாக்காளர்களை காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்துருவாக்க செய்யறாரு. அதே போல வந்து இந்த பக்கம் வினோஜ் பி செல்வமும் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க, கோயம்புத்தூர் தொகுதியில வந்து அந்த தேர்தல் முடிவை நிறுத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை தரப்புல இருந்து ஒருத்தன் வழக்கே போடுறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல பாஜக வெற்றி பெறாதுன்னு உங்களுக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு மட்டும் இல்ல, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எங்கேயுமே பாஜக பெரிய அளவுல வெற்றி பெறப்படுறதில்ல. புதுச்சேரியில வெற்றி பெற்றா கூட ஒரே ஒரு இடம் தான். அப்ப தென்னக மாநிலங்கள் நம்பி பாஜக இல்லை, அவங்க வட மாநிலங்கள் நம்பி தான் இருக்காங்க. அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பாக வட மாநிலங்களை கருதுறாங்க. அப்ப தமிழ்நாட்டோட அரசியல் தான் பெரிய அளவுல முக்கியத்துவம் கிடையாது அவனுக்கு. வட மாநிலம் தான் முக்கியத்துவம் வாய்ந்தது. தமிழ்நாடு போல குறைந்தபட்சமான ஒரு விழிப்புணர்வு, அரசு விழிப்புணர்வு, ஒரு முற்போக்குத்தன்மை வந்து வட மாநிலங்கள் கிடையாது. அங்க பிரித்தாளும் சூழ்ச்சி, மத உணர்ச்சி, அங்க கல்வி, வேலைவாய்ப்பு, வேலையில்லா திண்டாட்டம், இது சார்ந்து பேச மாட்டாங்க. பொருளாதாரம் சார்ந்து பேச மாட்டாங்க. எப்போதும் மத உணர்ச்சி. அந்த மத உணர்ச்சியை பற்ற வைப்பதற்கு, இந்த தேச ஒருமைப்பாடுங்கிற ஒன்றை பற்ற வைப்பதற்கு ஏதாவது ஒண்ணு கிடைச்சா போதுமானது. 2019 தேர்தல் நெருக்கத்துல புல்வாமாங்கிற இடத்துல வந்து ஒரே ஒருத்தன் வந்து மனித வெடிகுண்டா மாறி 44 ராணுவ வீரனை கொல்றான். அந்த 44 பேர் ராணுவ வீரர் இறந்து போன சம்பவத்தை வச்சு அரசியலாக்கி நாடு முழுக்க வாக்கு அறுவடை வந்து பாஜக பண்ணுச்சு. இந்த முறை அந்த வாய்ப்பு கிடைக்கல. ராமர் கோயில் விவகாரத்தை நம்புனாங்க, அது பெரிய அளவுல கை கொடுக்கல. அப்ப புதுசா ஏதாவது கிளப்பணுங்கிறதால வட மாநிலங்கள்ல வந்து பரப்புரை செய்றாங்க. அந்த மக்களுக்கு வந்து அரசியல் விழிப்புணர்வு குறைவு, அவங்க வந்து ரொம்ப பின்தங்கியிருக்காங்க, பொருளாதாரம் சார்ந்து பின்தங்கியிருக்காங்க, அறிவியலாகவும் அவங்க பின்தங்கியிருக்காங்க, அரசியலாகவும் பின்தங்கியிருக்காங்க. அந்த அறியாமையை பயன்படுத்தி கொண்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும்னு துடிக்குது பாரதிய ஜனதா. அதுக்காக அந்த மக்கள்கிட்ட வந்து இந்த பரப்புரை செய்றாங்க. ஒருவேளை நரேந்திர மோடி வந்து தமிழ்நாட்டுல வந்து நான் பரமாத்மா, நான் இறை தூதர், இறைவன் தான் அனுப்பி வச்சாரு, நான் மனித பிறவியே இல்லை, நான் பயாலஜிக்கலா பிறக்கவே இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் சிரிச்சிருவாங்க. தமிழ்நாட்டுல வந்து இந்த இஸ்லாமிய வெறுப்பை வந்து பேசினாங்கன்னா ஒருபோதும் எடுபடாது. அப்ப தமிழ்நாட்டில் எடுபடாதுங்கிறப்ப இங்க பேசல, இங்க வேற மாதிரி பேசுறாரு. ஆனா வடமாநிலத்துக்கு போன பிறகு நான் பரமாத்மாவோட அனுப்பி வைக்கப்பட்டவன், நான் இறை தூதன், நான் மனித பிறவியே இல்லை அப்படிலாம் பேசுறாரு. ஏன்னா அந்த மக்களோட அரசியல் பார்வை அப்படி இருக்கு. அதனால அப்படி பேசி வாக்களை போடலாம்னு நினைக்கிறாங்க.
பூரி ஜெகநாதர் அவர்களே வந்து மோடியின் ரசிகர் அந்த மாதிரி தான் பாஜக தலைவர் ஒருத்தர் பேசியிருந்தார். அதுக்கு மன்னிப்பும் கேட்டார் கடைசியா.
அதே மாதிரி இந்த சூழல் இப்படி உருவாகிட்டே தொடர்ந்து வந்து இந்துத்துவா முன்னிறுத்தியே பாஜக பேசிட்டு இருக்க சூழல்ல இப்ப தமிழர்களை கையில் எடுத்திருப்பதற்கான காரணம் என்ன?
அங்கதான் கார்த்திகேய பாண்டியன் இருக்காரு, அவர் தமிழங்கிறதுனால அவரை மையப்படுத்தி அரசியல் பண்றாங்க. 2014 வந்து பிரதமர் வேட்பாளராக மோடி அறிவிக்கப்பட்டப்ப இதே போல பேசல. ஒருவேளை இதே போல வந்து இந்த நான் வந்து மனித பிறவியே இல்லை இந்த மாதிரி வகையில இல்ல வந்து ஒரு இஸ்லாமிய விருப்ப விதைக்கிற வகையில 2014 பேசியிருந்தாருன்னா மோடி வென்றிருக்க மாட்டாரு, மோடி அலையும் உருவாயிருக்காது, அதுக்கான வாய்ப்பு இல்லை. அன்னைக்கு பேசுனது வந்து வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசினார். 10 ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சியில ஊழல் மலிஞ்சிருக்கு, கருப்பணம் பெருகிருச்சு, நாங்க வந்தோம்னா கருப்பணத்தை ஒழிப்போம், ஊழல் இல்லாத லஞ்சம் இல்லாத ஒரு சமூகத்தை படைப்போம், விவசாயிகளின் லாபத்தை ரெட்டி படங்கா உயர்த்துவோம், விவசாயிகளின் குறைந்தபட்ச ஆதரவை உறுதிப்படுத்துவோம், ஆண்டு ஒன்றுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவோம்னு இப்படி வளர்ச்சி முழக்கங்களா முன் வச்சாங்க. அதுதான் 4000 பொதுக்கூட்டங்கள்ல நரேந்திர மோடி பேசினார். அப்படி 2014 10 ஆண்டுக்கு முன்னாடி பேசிய நரேந்திர மோடி இன்னைக்கு அப்படியே மாத்தி என்ன பேசுறாருன்னா மதம் சார்ந்த அத்தனை பேச்சும் இருக்கு. ஒரு இடத்துல வந்து உச்சத்துக்கு போறாரு, இஸ்லாமிய வெறுப்பை வந்து அவ்வளவு அப்பட்டமா பேசுறாரு. இன்னொரு இடத்துல பேசுறப்ப நான் ஒரு வார்த்தை கூட இஸ்லாமியரை பத்தி பேசவே இல்லை அப்படிங்கிறார். அப்புறம் இந்து இஸ்லாம்னு பேசுற சூழல் வந்தா நான் பொது வாழ்க்கையை விட்டு அரசியல் வாழ்க்கையை விட்டு விலகிடுவேன்னு சொல்றாரு. இது எல்லா பேச்சுக்களும் பாக்குறப்ப அப்படியே முரணா இருக்கு. அப்ப பாஜகவை சேர்ந்தவங்க இப்படி பேசுவாங்கிறது நம்ம எதிர்பார்த்ததுதான், அது அவங்களோட கோட்பாட்டு நடைமுறை தான். ஆனா என்னன்னா நரேந்திர மோடி பாஜக சேர்ந்தவர் மட்டும் இல்ல, இந்தியாவின் பிரதமர், அரசியல் சாசனப்படி உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட பிரதமர். அவர் இந்த வகையில பேசுறதுலாம் நாட்டுக்கு வந்து வெட்கக்கேடு, தலைகுனிவு. எத்தனையோ பிரதமர்கள் இந்த நாட்டில் இருந்திருக்காங்க, குறுகிய காலம் சில மாதங்கள் மட்டுமே ஆட்சியில் இருந்தவங்களா இருந்திருக்காங்க. அப்படி யாரும் வந்து இப்படி எல்லாம் ஒரு மோசமான பேச்சை ஒரு பிரதமர் பையில உட்காந்துக்கிட்டு பேசல. ஆனா நரேந்திர மோடி பேசுறாரு. காரணம் வந்து அவங்களுக்கான ஆயுதம் தான். எல்லாம் பேசி பார்த்தாங்க, எதுவுமே எடுபடல. ராமர் கோயில் நாங்க கடைசியில வந்து ராமரை கைவிட்டு அவரையே தன் கடவுள் போல உருவகப்படுத்தி பரப்புரை செய்ய தொடங்கிட்டார். அப்ப இது வந்து பாஜகவோட வலிமையான யுக்தி தான். அவங்க வந்து ஒரு ஒரு தன்னம்பிக்கை குறைவா நினைக்கிறாங்க. அதனால இது போல ரொம்ப பரபரப்பான விஷயங்களை எடுத்து பேசுறாங்க.
மோடி அவர்கள் தமிழர்களை திருடர்கள் என்றே சொல்லவில்லை. அதை வந்து இங்க இருக்கிற முதல்வரோ இல்ல மற்றவர்களோ வந்து அதை தவறாக திரித்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அண்ணாமலை வந்து அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு, பார்த்திருப்பீங்க.
ராகுல் காந்தி வந்து நீரவ் மோடி, லலித் மோடி, நரேந்திர மோடின்னு சொல்றாரு. அவர் எல்லா மோடிகளையும் சொல்லிட்டாருன்னு சொல்லித்தான் அவர் மேல வழக்க போடுறாங்க. அவர் சொன்னது 2 பேரும் 3 பேரும் தான் சொன்னார். ஆனா ஒட்டுமொத்த மோடி சமூகத்தையும் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி வழக்கு போட்டாங்க. அதே போல தமிழ்நாட்டுக்கு அந்த சாவி போயிடுச்சு. பூரி ஜெகநாதர் கோயிலோட அந்த கருவூலத்தோட சாவி தமிழ்நாட்டுல இருக்குன்னா யார் எடுத்துட்டு போனா, யார் கொண்ட வச்சா? அப்ப தமிழ்நாட்டுல யாரும் சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அப்ப தமிழ்நாட்டு மக்கள் நாங்கள் திருடர்கள? அப்ப இழிவுபடுத்துற வேலை தானே. எந்தவித முகாந்திரம் இல்லாம போற போக்குல வந்து அடிச்சு விடுறது. ஏன்னா கார்த்திகேய பாண்டியன் இருக்காரு, தமிழர் இருக்காரு, அவர் நவீன் பட்நாயக் கட்சியில வந்து முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல இருக்காரு, அடுத்த நிலையில் இருக்காரு. அதனால அவரை முன்னிறுத்தி அரசியல் போகுங்கிறப்ப அவரை காலி பண்ணணும். அப்ப வந்து அவர் வந்து ஒரிசாக்காரர் கிடையாது, அவர் ஒரு தமிழர், தமிழை எப்படி ஒரிசா வாழலாம் அப்படிங்கிறாங்க.
இவ்வளவு நாள் வந்து எல்லாரும் இந்துக்கள், நாமெல்லாம் பாரத தேசத்தின் மைந்தர்கள் அப்படின்னாங்க. இன்னைக்கு அவர் யாரு? சோனியா காந்தியை வந்து இந்தியா வாழக்கூடாது நீங்க, நாம வந்து சொல்றோம் அது சரியா இருக்காது அப்படின்னு போய் சொல்றோம். சோனியா காந்தி இந்த மண்ணின் மக்கள் கிடையாது, மண்ணின் மகள் கிடையாது. சரி, அவர் எந்த கார்த்திகா பாண்டியன் எந்த மண்ணின் மைந்தர்? நீங்க சொல்ற சோகால்டு இந்தியா, நீ சொல்ற சோகால்டு இந்து, எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டவர் தானே அவரு. அவர் நீ சொல்றதுபடி இந்து, நீ சொல்றபடி இந்திய, அவர் ஆளக்கூட ஏன் சொல்ற? நாங்க சொல்றோம்னா நியாயம் இருக்கு. ஏன்னா நாங்களுக்கு கோட்பாடு இருக்கு. அந்தந்த நிலத்தை சார்ந்தவங்க அந்த நிலத்தை ஆளணுங்கிறோம். அதனால தமிழ்நாட்டை தமிழே ஆளணுங்கிறோம். அப்ப வந்து மராட்டி ரஜினிகாந்த் ஆளக்கூடாதுன்னு சொன்னோம், அது நியாயம் இருக்கு. ஆனா நீங்க அப்படி சொல்லலையே, நாமெல்லாம் இந்தியர் நீங்க, இந்து நீங்க. அப்ப கார்த்திகேய பாண்டியனை குறி வச்சு பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்ப அங்க உங்களோட இந்து தேசியமும் இந்திய தேசியமும் பள்ளிச்சிருச்சு.
டெல்லியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த அண்ணாமலை அவர்கள் சொல்றார், தென்னிந்தியாவில் மூன்றாவது பெரிய கட்சியாக பாஜக வளர்ந்துட்டு வருது. தமிழகம், கேரளா, அதுபோல கர்நாடகாவாக இருக்கட்டும், தெலுங்கானாவாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்துல இடங்களையும் கைப்பற்றும் ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக பாஜக வளர்ந்துட்டு இருக்குது. அதே போல இந்துக்களுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களையும் பாதுகாக்கிற ஒரு கட்சியாகவும் பாஜக இருக்குது. இதற்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. இப்போ அவங்க இல்லாத சூழல்ல அதிமுக வந்து அதுல இருந்து பின்வாங்குது, நாங்க அந்த இடத்த வந்து கைப்பற்றி இருக்கிறோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
அந்த கல யதார்த்தம் என்னங்கிறது ஜூன் 4 முடிவு அன்னைக்கு தெரிஞ்சிடும். நாங்க மூணாவது பெரிய கட்சிங்கிறாங்க. அப்ப முதலிடம் உள்ள ரெண்டாவது இடம் உள்ளன்னு தெரிஞ்சிச்சுல.
இல்ல, அவங்க சொல்ற ஓவராலா தென்னிந்தியாவை சொல்றாரு.
தமிழ்நாட்டுல ஒன்றும் வரப்படுது இல்லை, தமிழ்நாட்டுல மூணாவது இடம் வரப்படுது இல்லை, நாலாவது தான் வரும். ஏன்னா நாலாவது தான் இருக்கு கடைசியா காலியா, நாலாவது தான் வரப்போகுது. தமிழ்நாட்டுல வெற்றி பெறப்படுது இல்லை. அந்த கூட்டணியை சேர்ந்த சௌமியா அன்புமணி கூட வெற்றி வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு சொல்றாங்க. வெற்றி வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல டிடிவி தினகரனுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா பாஜகவை சேர்ந்த யாருக்கும் வந்து அண்ணாமலை வெற்றி பெற வரணும், வெற்றி பெற வரணும், இல்ல தமிழிசை வெற்றி பெற வரணும், இல்ல வினோஜ் பி செல்வம் வெற்றி பெற வரணும் சொல்லலையே. ஒரு கருத்து கணிப்புல கூட அவங்க நம்புகிற கருத்து கணிப்புல வரலையே. அப்ப தமிழ்நாட்டுல வந்து பாஜகவுக்கு என்ன நிலைமைன்னா ஒண்ணுமே கிடையாது. அப்ப மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்லிக்கலாம். தமிழ்நாட்டுல நீங்க மூன்றாவது பெரிய கட்சியும் கிடையாது. நீங்க கடைசி இடம் தான் நீங்க பெற போறீங்க.
அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு, இப்போதைக்கு நடந்திருக்க 440 தொகுதிகளில் 310 தொகுதிகளுக்கு மேல எங்களுக்கு தான் வரப்போகுது. ஸோ 400ங்கிறது நாங்கள் சொல்றதை அசால்ட்டா நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றாரு. இது எந்த அளவுக்கு உறுதியா இருக்கு?
அது அவர் நம்பலாம், நம்புவதற்கான உரிமை உண்டு. ஆனா கலை யதார்த்தம் அவ்வாறு அமையப்படுவதில்லை. ஜூன் 4 முடிவுகள் வந்து பாஜகவுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதத்துல இருக்கும். அதனால இந்த முறையை வந்து கடந்த முறை போல அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சது போல ஆட்சி அமைக்க முடியாது. அறுதி பெரும்பான்மை கிடைக்கப்படுறது, ஆட்சியும் கிடைக்கப்படுறதில்ல. பாஜக வீழும்னு நினைக்கலாம். பாஜகவுக்கு வந்து இனியொரு முறை ஆட்சியை கொடுத்தா அந்த நாடு வந்து ஒரு பேரழிவை சந்திக்கும். ரஜினிகாந்த் 96ல சொன்னாரு, இனி ஒரு முறை ஜெயலலிதா ஆண்டா நாட்டை ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு. அதே போல இனியொரு முறை பாஜக ஆளுற சூழல் வந்தால் இருப்பதாக நம்பப்படுற ஆண்டவனால கூட நாட்டை காப்பாற்ற முடியாது. அவ்வளவு பெரிய பேரழிவை சந்திக்கும். இன்னும் சொல்ல போனா நரேந்திர மோடிக்கு பதிலாக யோகி ஆதித்யநாத் அமர வைக்கப்பட்டா, அந்த இடத்துல அமர வைக்கப்பட்டா அது விபரீத விளைவுகள் சந்திக்கும். மோடியே பரவாயில்ல நிலைக்கு கொண்டாந்து விட்டுரும்.
அப்ப எப்படி பார்த்தாலும் பாஜகவின் கரங்கள்ல நாடு போறது இந்தியாவோட ஜனநாயகத்துக்கும் இந்தியாவோட மத சார்பின்மைக்கும் இந்தியாவோட வேற்றுமை ஒற்றுமைங்கிற முழக்கத்துக்கும் எப்படியும் ஆபத்து. அதனால இந்த தேர்தல் முடிவுகள் வந்து பாஜகவுக்கு எதிராக தான் இருக்கும் நம்புறோம்.
அதே போல வந்து இடஒதுக்கீடு கொடுத்து மோடி பேசும்பொழுது சொல்லியிருக்கிறாரு, தலித் மற்றும் பழங்குடியினருடைய இடஒதுக்கீடுகளை பறித்து மற்றவர்களுக்கு கொடுப்பதை என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் நான் அதை அனுமதிக்க மாட்டேன், அதை என்றைக்குமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பேசுறாரு. அப்ப
ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது இல்ல வந்து பழங்குடி மக்கள் மீது பாஜகவுக்கு என்ன திடீர்னு அக்கறை வருது? மணிப்பூர்ல வந்து பாதிக்கப்பட்டது யாரு? 2 பெண்களை வந்து முழு நிர்வாணப்படுத்தி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி நடுத்தருவில் நிர்வாணமாக இழுத்துட்டு வந்தது யாரு? பழங்குடி சமூகத்தை சேர்ந்த பெண்கள். அதே போல பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க தான் திரௌபதி முர்மு. அவங்கள பாராளுமன்ற அலுவலக திறப்புக்கே இங்க கூப்பிடல. ஒரு நிகழ்வுல வந்து பாக்குறப்ப அத்வானி உட்கார்ந்துருக்காரு, மோடி உட்கார்ந்துருக்காரு, ஜனாதிபதி வந்து நிக்கிறாங்க. இந்தியாவின் முதல் குடிமக்கள் அவங்க தான், அவங்க நிக்கிறாங்க. அப்ப அவங்கள அவமானப்படுத்துறீங்க நீங்க. அப்ப நீங்க என்ன பழங்குடி மக்களை பத்தி பேசுறீங்க? உங்க ஆட்சி காலத்துல பழங்குடி மக்களோட வாழ்வியல் வந்து கேள்விக்குள்ளாகுது. அவங்களோட இருப்பிடம் வந்து அவங்க இருக்கிற இடத்தை விட்டு விரட்டப்படுறாங்க. பழங்குடி மக்களுக்காக போராடிய ஸ்டோன் சுவாமிங்கிற பாதிரியார் வந்து என்ஐஏவால கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ளே சாகடிக்கப்படுறாரு. பழங்குடி மக்களை பத்தி எப்படி பேசலாம்? ஒடுக்கப்பட்ட மக்கள் நாடு முழுக்க பெரிய தாக்குதலுக்குள்ளாகிறாங்க. இங்க வந்து ஹைதராபாத் பல்கலைக்கழகத்துல வந்து ரோஹித் தும்லான்னு ஒரு மாணவன் சாதிய குடிமகன் செத்து போனான். கடைசியா பார்த்தா அவன் வந்து ஒடுக்கப்பட்டவனே கிடையாது அப்படின்னு சான்றிதழை கொடுத்து அந்த வழக்கையே முடிச்சு விட்டாங்க. ஒடுக்கப்பட்டவன் சமூகத்தை சேர்ந்தவன் மேல தாக்குதல், மாட்டுக்கை தின்னான்னு சொல்லிட்டு அவன் தோலை உரிக்கிற அளவுக்கு அடிக்கிறாங்க. அப்ப பழங்குடி மக்களையும் உங்க ஆட்சியில பாதிக்கப்படுறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களும் பாதிப்படைகிறாங்க. திடீர்னு உங்களுக்கு இடஒதுக்கீட்டை பறிக்க விட மாட்டோம். யாரு பறிக்க போற? பறிச்சா நீங்க தான் பறிப்பீங்க, நீங்க தான் இந்த வேலையை செய்வீங்க. பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் இடஒதுக்கீடுங்கிற ஒன்னே இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த இடஒதுக்கீடுங்கிற வாய்ப்பு தான் எல்லாருக்குமான கல்வி, வேலை வாய்ப்பும் அரசியல் அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்குது. அதை காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதே போல இங்க இருக்கக்கூடிய கட்சிகளை விட அவங்க ஆபத்தாக்குறது வந்து இந்தியாவோட அரசியலமைப்பு சாசனம். அதுதான் வந்து எல்லாருக்குமான ஒரு சரிசமமான வாய்ப்புங்கிற நிலையை நோக்கி தள்ளிக்கிட்டு போகுது. அதை உடைக்கணுங்கிறதுக்கான வாய்ப்பையும் செய்வாங்க. அதனால பாரதிய ஜனதா வந்தா அடுத்த முறை வந்தா என்ன வேணாலும் செய்யலாம். இந்தியாவின் தலைப்பகுதி காஷ்மீர், சுதந்திர இந்தியாவில காஷ்மீர் இல்ல, இல்லாத காஷ்மீர் வந்து ஒப்பந்த அடிப்படையில உடன்பாட்டு அடிப்படையில சேர்க்கப்பட்டுச்சு. அந்த காஷ்மீரை வந்து சிறப்பு அதிகாரம் இருந்துச்சு, தனி அரசியல் சாசனம் இருந்துச்சு, தனி கொடி இருந்துச்சு, யாரு வேற ஒருத்தரும் வேற ஒரு மாநிலக்காரரும் நிலம் வாங்க முடியாத நிலம் இருந்துச்சு. ஆனா அந்த சிறப்பு அதிகாரத்தை சிறப்பு சட்டத்தை பறிச்சு அந்த மாநிலத்தை ரெண்டா மாத்தி யூனியன் பிரதேசம் இல்லாத யூனியன் பிரதேச சட்டமன்றம் இல்லாத யூனியன் பிரதேசமா சட்டமன்றத்தோடு கூடிய யூனியன் பிரதேசமா மாத்தி ஒரு அவசர நிலை காலம் போல அங்க முடக்கி வச்சிருந்தாங்க காஷ்மீர். அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை பூரா கைது பண்ணி அப்புறம் வந்து இணையத்தை முடக்கி ராணுவத்தை வந்து கொண்டாந்து இறக்கி எல்லா வேலையும் செஞ்சாங்க. அதே போல கால் பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை செய்ய மாட்டாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? இந்தியாவின் பெயரை தயக்கம் இல்லாம பாரத்னு போடுற இவங்க தமிழ்நாட்டின் பெயரை தட்சிணா பிரதேசம் மாத்திரம் என்ன பண்ண முடியும்?
தமிழ்நாட்டை வந்து ரெண்டு துண்டா, வடநாடு தென்னாடு, வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடு அப்படின்னு பிளவுபடுத்தினா நம்மளால என்ன செய்ய முடியும்? அப்ப பாஜகங்கிற கட்சி எப்படி பார்த்தாலும் அது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு மட்டுமில்லாது நாடு முழுக்க வாழக்கூடிய எல்லா குடிமக்களுக்கும் ஆபத்து.
அதே போல நேற்று ஆளுநர் மாளிகையிலிருந்து வள்ளுவர் தினத்துக்கான ஒரு அழைப்பிதழ் வந்திருக்குது. அந்த அழைப்பிதழை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மீண்டும் வந்து காவி ட்ரெஸ் போட்ட பட்டை அடித்த திருவள்ளுவர் படம் வந்து அதில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்குது. எப்போதுமே வந்து தமிழக அரசு வந்து அதை வள்ளுவர் தினத்தை கொண்டாடுற நாள் வேற. ஆனால் இப்போ ஆளுநர் மாளிகை புதிதாக ஒரு நாளை வந்து அவங்க அறிவிச்சு இதனால நாங்கள் வள்ளுவர் தினம் கொண்டாடுறோம்னு சொல்லி நேற்று ஒரு அழைப்பிதழ் அனுப்பியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
பாரதிய ஜனதாவோட கோட்பாடுங்கிறது, அதாவது பொதுவாக அந்த RSS Sangh Parivar இயக்கனோட கோட்பாடுங்கிறது எல்லாத்தையும் திருடி தன்மைப்படுத்திக் கொள்ளும். அந்த அடிப்படையில வந்து சமகாலத்துல வந்து முதன்மையான ரெண்டு அறிஞர் பெருமக்களை திருட முயற்சி பண்றாங்க. ஒண்ணு நமது பாட்டன் வள்ளுவர், அவரை திருட முயற்சி பண்றாங்க. அதே போல அறிவாசமாங்கல் அம்பேத்கர், அவரையும் திருட முயற்சி பண்றாங்க. அம்பேத்கர் வந்து நான் இந்துவா பிறந்துட்டேன், ஒருபோதும் இந்துவா இறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் பல்லாயிரக்கணக்கான மக்களோடு பௌத்த மதம் திரும்புறாரு. ஆனா அவரை வந்து இன்னைக்கு இந்துத்துவ அம்பேத்கர்னு சொல்லிட்டு அவரை சொந்தம் கொண்டாடுறாங்க. அதே போல வந்து புத்தர் வந்து இந்த பார்ப்பனிய கோட்பாடுகளுக்கு எதிராக புரட்சி பண்ணவர். இந்திய வரலாறு என்பதே பார்ப்பனியத்துக்கும் பௌத்தத்துக்குமான சண்டைன்னு நான் அம்பேத்கர் பதிவு பண்ற அளவுக்கு அப்படி பார்ப்பனியத்துக்கு எதிராக, வைதிகத்துக்கு எதிராக புரட்சி பண்ணவர் புத்தர். அந்த புத்தரை வந்து விஷ்ணுவின் மூன்றாம் அவதாரம் சொல்லிட்டு தன்மைப்படுத்திக்கிறாங்க. அதே போல வந்து இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வரலாறு வந்து சனாதன முறைகளை எதிர்த்தாரு. அதே போல வைகுந்தர் வந்து இந்த உருவ வழிபாட்டு முறையே எதிர்த்தாரு. ஆனா அந்த வரலாறையும் வைகுந்தரை தன்மைப்படுத்தி கொள்றாங்க. அதே போல பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பாக செய்தொழில் வேற்றுமையான்னு பிறப்பின் வழியே உயிர் தழுவு கற்பிக்க கூடாதுன்னு சொன்ன வள்ளுவரையும் திருடி தன்மைப்படுத்த முயற்சி பண்றாங்க. இந்த பாஜகவோட வலிமையான யுக்தி தான். அவங்களோட சார்வாக்கரை, கோல்வாக்கரை இல்ல அவங்களோட தலைவர் பெருமக்களை பேசி வரமாட்டாங்க. அவங்க நம்மகிட்ட எடுத்துக்கிட்டு நம்மளதை பேசி உள்ள வருவாங்க. உள்ள வந்து மேல அதிகாரத்துக்கு போன பிறகு வேலையை காட்டுவாங்க. அந்த அடிப்படையில வந்து அம்பேத்கர் திருடுறாங்க, வள்ளுவரையும் திருடுறாங்க. அதனாலதான் காவி பூசுறாங்க. ஆனா அவங்க ஒருபோதும் ஏற்கலையே, வள்ளுவர் ஒருபோதும் ஏற்கலையே. வள்ளுவத்துல வந்து அந்த குரல் மொழியில வந்து எங்கேயாவது இடத்துல வந்து ஒரு மத வெறுப்பு இருக்கா? அவர் பாகுபாட்டே இருக்கல. அவர் வந்து இன்னும் சொல்ல போனா மொழி, இனம், நாடு, கடல், கண்டம் எல்லாத்தையும் கடந்து ஒட்டுமொத்த மானுட சமூகத்துக்குமான ஒரு ஒரு பெரிய கொடையாத்தான் திருக்குறளை கொடுத்தார். அவர் தமிழருக்கு மட்டும் கூட சொல்லல, எல்லாருக்கும் எல்லா காலத்துக்கும் பொருந்துற வகையில ஒரு பெரிய கொடை, அறிவு கொடையை கொடுத்தார். அந்த வள்ளுவனை திருட பார்க்கறது ஒரு அபத்தம், ஒரு அயோக்கியத்தனம். அதை தான் பாஜக பண்ணுது.
இல்லை, ஆளுநர் வந்து இது கொஞ்ச நாளாக வந்து இது அடங்கி இருந்தது. மறுபடியும் ஆளுநர் இதை செய்யறது, இதை எப்படி பார்க்குறீங்க? அது ஆளுநர் மாளிகையிலேருந்து அந்த இன்விடேஷன் வந்திருக்கிறது.
அவங்களுக்கு ஒரு ஏதாவது திட்டம் இருக்கும், திட்டத்தை நோக்கி செயல்படுத்துவாங்க. சும்மா அவெல்லாம் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. ஏதாவது நோக்கம் இருக்கும், இல்லை ஏதாவது மடைமாற்றம் நினைப்பாங்க, அதுக்காக இதை கல்வி விடுவாங்க.
கடந்த 2 வாரங்களாகவே தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்கள்ல வந்து வன்முறைகள் நிகழ்ந்து நிறைய பேர் நடு ரோட்லேயே வெட்டி கொல்லப்படுறது. இதில் வந்து சில பேர் வந்து அரசியல் பிரமுகர்களாகவும் இருக்கிறாங்க. இந்த சூழல் எப்படி பாக்குறீங்க தமிழ்நாட்டின் தற்போதைய இந்த சூழல்?
தமிழ்நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு இருக்கான்னு கேட்கிற அளவுக்கு தான் இருக்கு. தமிழ்நாட்டுல ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, யாராலும் குறை சொல்ல முடியாத ஆட்சிங்கிறாங்க. ஆனா ஆட்சி நிர்வாகம் இருக்கானே தெரியல. இப்ப நேற்றைய தினம் பார்த்தா ஒரு காவலர் வந்து பணிபுரிறாரு. அவர் வந்து பேருந்தை பயணிக்கிறப்ப நான் வந்து சீட் எடுக்க மாட்டேன், நான் வந்து டிக்கெட் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அவர் தகராறு ஆகுது. பிறகு டிக்கெட் எடுக்காம நிர்பந்தம் கொடுக்கப்படுது. இதுல போக்குவரத்துறைக்கும் காவல்துறைக்கும் இடையே ஒரு ஈகோ உருவாக்கி நேற்று முழுமைக்கும் வந்து தமிழ்நாடு முழுக்க அங்கங்க பேருந்துகள் மேல பூரா வழக்க போட்டு அபராதம் போட்டுருக்காங்க. போக்குவரத்துறை வந்து சிவசன் கையில இருக்குது, காவல்துறை வந்து தமிழ்நாடு அரசு கையில இருக்குது. ஒரே அரசுங்களே இயங்குறாங்க, மத்திய அரசு மாநில அரசு கிடையாது, ஒரே அரசுங்களே இயங்குறாங்க. வெளிப்படையாக போக்குவரத்துறையும் இங்க காவல்துறையும் மோதிக்குது. அப்ப என்ன நிர்வாகம் இருக்குங்க? இந்த லட்சம் தான் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க கஞ்சா, அபின், போதைப் பொருள், போதை ஊசி எல்லாமே தங்கு தடையெல்லாம் புழங்குது. கடந்த ஆட்சி காலத்துல சட்டசபைக்குள்ள வந்து குட்காவோட போனார் ஐயா ஸ்டாலின். போறப்ப வந்து விஜயபாஸ்கரும் காவல்துறை அதிகாரி ராஜேந்திரனும் அனுமதி கொடுத்துட்டாங்க, அதனாலதான் தமிழ்நாடு முழுக்க தங்கு தடை இல்லாம இந்த புழக்கம் இருக்குன்னாரு. இன்னைக்கு கஞ்சாவுக்கு யார் அனுமதி கொடுத்தா? யார் காசு வாங்கினா? தமிழ்நாட்டுல கஞ்சா இல்லாத ஒரு நகரம் இல்லைங்கிற அளவுக்கு எல்லா ஊருக்கும் போய் சேர்ந்துருச்சு. அதுல கஞ்சா வந்து அதை பயன்படுத்தி சீரழிகிறாங்கிறதோட நிக்கல, அது தொடர்பான வன்முறைகள் நடக்குது. கஞ்சாவை போட்டு வெட்டுறது, காவல்துறையினரை தாக்குறது, மருத்துவமனைக்குள்ள பூந்தா அட்ராசிட்டி, அந்த அட்டுழியம் பண்றது எல்லாமே நடக்குது. ஆனா தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஐயா ஸ்டாலின் வந்து குறை சொல்ல முடியாத ஆட்சி நடக்குது, சிறப்பான ஆட்சி நடக்குது, மூன்றாண்டு ஆட்சி வந்து எல்லாரும் போட்டுறாங்க, இந்தியாவுக்கு திராவிட மாடல் முன்னுதாரணமா இருக்குங்கிறாங்க. யாருக்கு வேணா கேட்கட்டும், ஏன் திமுகவை சேர்ந்தவங்க, திமுக வாக்கு செலுத்தவங்க, திமுகவின் ஆதரவாளர்கள் கிட்ட கேட்கட்டும், தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு ஒன்று இருக்காங்க. அவ்வளவு மோசமா இருக்கு. பட்ட பகல்ல வெட்டி கொலைச்சிட்டாங்க. நல்லையில தொடர்ச்சியா கொலை நடக்குது, சாதிய படுகொலைகள், சாதிய வன்முறைகள் நடக்குது. கடலூர் பக்கம் வந்து திமுக சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்ற நிகழ்வுல ஒருத்தன் வெற்ற போக மாட்டேங்கிறேன். இந்த பக்கம் பார்த்தா கன்னியாகுமரி பக்கம் நினைக்கிறேன், காங்கிரஸோட மாவட்ட செயலர் வந்து கொலை செய்யப்படுது. எல்லாமே நடக்குது. எங்க இருக்கு சட்ட ஒழுங்கு? அதிமுக ஆட்சி சட்ட ஒழுங்கு சரியில்லை, உண்மைதான். ஆனா அதை விட மோசமா இருக்கு திமுக ஆட்சி.
சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் ஆலோசனை நடத்தியது 2026இல் நாம் தமிழர் கட்சியும் விஜயோட கூட்டணி சேரப்போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பூகம்பமா அந்த இது கிளம்பிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை? அதுல என்ன
இல்ல, கூட்டணிங்கிற அளவுக்கெல்லாம் பேசல. அண்ணா கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னாங்க, அவ்வளவுதான். நாம் தமிழர் கட்சி 2010 தொடங்கப்பட்டு 2024 நிற்கிறோம். நாம கட்சி தொடங்கப்பட்ட மாநாட்டு மேடையில் அறிவிச்சோம், தேசிய கட்சியோட திராவிட கட்சியோட கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சோம். அதை தொடர்ந்து நம்ம தனிச்சு போட்டுங்கிறத வந்து 2016, 2019, 2021, 2024 அப்புறம் இடைப்பட்ட காலங்களில் இடைத்தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல்கள் எல்லாத்தையும் செயல்படுத்தி வர்றோம். அதில் நாம யாரோட கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை கூட்டணிங்கிறத விட தேர்தல் உடன்பாடுங்கிற நிலைமை வருது அப்படின்னா நாம் யார் தலைமையை ஏற்று நம்ம போக முடியாது, நாம் யாரோட போய் கரைஞ்சு போக முடியாது. நம்ம ஒரு தத்துவத்தை வைக்கிறோம், நாம ஒரு வந்து ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு, நாம் தமிழர் கட்சி ஆள்றப்ப ஆட்சி இவ்வாறு இருக்க போகுதுன்னு ஒரு வரைவை வைக்கிறோம், நாம ஒரு தலைவர் ஏற்றிருக்கோம். இதெல்லாம் ஏற்று ஒருத்தவங்க வர்றாங்கன்னா நாம் அது குறித்து பரிசீலிக்கலாம், ஆலோசிக்கலாம்.
இது இல்லாம நாம சமரசம் பண்ணிக்கிட்டு யாரோடும் போய் நிற்பதற்கு வாய்ப்பு இல்லை. நம்ம திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜகவை புறந்தள்ளிட்ட பிறகு யாரோடும் நம்ம சமரசம் மட்டும் போய் நிற்கப்படுறதில்லை. நம்ம கோட்பாட்டை ஏற்றுக்கிட்டு, நம்ம தத்துவத்தை ஏற்றுக்கிட்டு, நம்ம ஒரு பொது நோக்கத்துக்காக உழைக்கிறோம்ல, அந்த நோக்கத்தை ஏற்றுக்கொண்டு ஒருத்தவங்க வர்றாங்கன்னா யோசிக்கலாம். அதுக்கு வந்து காலமும் களச்சூழலும் தான் முடிவு பண்ணணும். விஜய் வந்து நான் கட்சி தொடங்கல, கட்சியின் பேர் அறிவிச்சிருக்காரு, கட்சி பதிவு செய்யக்கூடிய வேலை நடக்குது, அப்புறம் உறுப்பினர் நடக்குது ஒழிய கட்சியை வந்து வெளிப்படையா வந்து ஒரு மாநாடு போட்டு மாநாட்டுல கட்சியின் பேர் அதுல அறிவிச்சு, கொடி அறிவிச்சு, கொள்கை அறிவிச்சு, நோக்கங்கள் அறிவிச்சு, முழக்கங்கள் அறிவிச்சு, எந்த பாதை என்னன்னு தீர்மானிச்சு, யார் எதிரிங்கிறத சொல்லி எதை நோக்கி பயணிக்க போறோம், நட்பு முரண் என்ன, பகை முரண் என்ன, எல்லாத்தையும் சொல்லி வர்றப்பதான் நம்ம ஒரு முடிவுக்கே வர முடியும். அவ்வளவு தூரம் விஜய் வரவே இல்லையே. அப்படி இருக்கப்ப அரசியல வந்து 2 வாரமே பெரிய காலம்ங்கிறாங்க, 2 வாரமே. ஆனா இங்க 2 ஆண்டு இருக்கு, 2026க்குள்ள 2 ஆண்டு இருக்கு. அதனால இதெல்லாம் காலமும் கலாச்சாரம் தான் முடிவு பண்ணணும்.
இன்னும் வந்து அரசியல் விமர்சகர்கள் வைக்கிற இன்னொரு ஒரு இது என்னன்னா, சீமான், விஜய் அவர்கள், அது போல வந்து தொல் திருமாவளவன், இவர்கள் 3 பேரும் ஒரு ஒருமித்து பயணித்தாங்கன்னாவே அடுத்து தமிழகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். ஆனா இவர்களுக்குள்ள இந்த ஒரு ஒற்றுமை வருமா அப்படிங்கிறது ஒரு இதா இருக்கு. அப்படி
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்க சொல்றது வந்து, நாங்க தலைவர்களை ஒருங்கிணைக்க வரல, நாங்க வந்து மக்களை ஒருங்கிணைக்க தான் வந்திருக்கோம், மக்களை இணைக்க தான் வந்திருக்கோம். இல்ல அண்ணன் திருமாவை பொறுத்த வரைக்கும் அவர் திமுக விட்டு மல்ல வெளில வருவாரு, குறைந்தபட்சம் திமுக மீது ஒரு விமர்சன பார்வையை வைப்பாரு, அப்படியே வைக்கிறது இல்லையே. ஒருவேளை அவருக்கு என்ன சொல்றது, அவருக்கு வந்து அவர் மாறலாம், அணி மாறலாம், அவருக்கு அது வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வந்து ரஜினிகாந்த் கட்சியோடங்கிறப்ப கரிஸ்மாட்டிக் லீடர்னு சொல்லி ரஜினிகாந்தை புகழ்ந்தார். ரஜினிகாந்த் முதலமைச்சர் ஆகிறத தடுக்கக்கூடாது, நீங்க தடுத்தீங்கன்னா ரஜினிகாந்த் பிரதமராயிடுவாரு அப்படிலாம் அண்ணன் திருமா சொன்னாங்க. அவருக்கும் தடுமாற்றம் இருக்கலாம், இல்ல மாறலாம். நமக்கு எந்த தடுமாற்றம் இல்லை, நமக்கு ஒரு கோட்பாட்டுக்கு தத்துவம் இருக்கு, அதை ஏற்று நிற்கிறோம். பிளாட்டோங்கிற அறிஞன் சொல்றான், நாட்டை தத்துவ யானைகளை தலைமையேற்ற ஆளுங்கிறான். நாங்க ஒருபடி மேல போய் நாட்டை தத்துவங்கள் ஆளணும் அப்படின்னு சொல்றோம். அந்த தத்துவத்தை ஆள்ற வகையில மற்றவங்க வர்றாங்கன்னா யோசிப்போம்.
தொடர்ந்து சீமான் இப்படி தனிச்சு செயல்பட்டுட்டு வந்தாருன்னா அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் இன்னும் வராமல் இருக்குது. இந்த 3 பேரும் இணைந்து செயல்பட்டா சீமானோ இல்ல வந்து அவங்க ஒரு உடன்படிக்கையில கூட்டணி ஆட்சி நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். சீமான் அவர்கள் முதல்வர் ஆவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு ஒரு அவங்களே ஒரு கருத்து வைக்கிறது.
நாங்க தனிச்சு நின்றுருக்கோம். 2024 நிற்கிறதுக்கான முடிவு வரப்போகுது ஜூன் 4 அன்னைக்கு. அன்னைக்கு தெரியும் வெற்றி இருக்கா இல்லையான்னு தெரியும், வெற்றி நோக்கி எந்த அளவுக்கு போறோம்னு கூட தெரியும். அதனால இந்த யூகங்களுக்கெல்லாம் பதில் தேவையில்லை.